பாபா இன்னைக்கு பற்று பத்தி சொன்னார் இல்லையா? பற்று அப்படின்றது ஒரு ரொம்ப உறுதியான விகாரம் பாபா சொன்னார். ரைட்? பாபா நமக்கு பல விதமான சோ இந்த பற்று அப்படின்றது என்ன மாதிரி ஒரு விகாரம் அப்படின்னு சொன்னா, இந்த அகங்காரம் பற்று ரெண்டும் அற்புதமான விகாரங்கள். சம்டைம்ஸ் நமக்கு பற்று இருக்குன்னே தெரியாது. அந்த பொருளோ இல்ல அந்த இடமோ இல்ல அந்த இந்த உறவு முறையோ அது இல்லாம போகும் பொழுதுதான் நமக்கு தெரியும், ஓஹோ பற்று இருந்ததோ அப்படின்னு. ரைட்? ஸோ அப்படியே வாழ்ந்துட்டு இருப்போம் நம்ம. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் வெயிட் பண்ண முடியுமா? இல்லை. ஸோ நம்ம வந்து இப்பவே வந்து ஒண்ணு நம்மளுடைய யோகா, நம்மளுடைய நினைவு, நம்ம எவ்வளோ நம்மளுடைய மனம் புத்தியை நம்மளால ஒருமுகப்படுத்த முடியுது. பாபா சொல்றாரு இல்ல, எவ்வளோ நேரத்துக்கு, எவ்வளோ எங்க வேணுமானாலும், எவ்வளோ காலத்துக்கு, அவ்வளோ நம்மளால எப்போ வேணுமானாலும் அப்படி நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா தான் ஆக்சுவலி ஃபுல்லா பற்றுட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா எங்கேயோ இன்னும் இருக்கு, உடல்ல இருக்கு, ஏதோ ஒண்ணு இன்னும் நம்மளால ஃபுல்லா பற்றுட்டு இருக்குல்ல இல்லையா? அஃப்கோர்ஸ் பெரிய லெவல்ல பார்க்க போனா துன்பங்கள், வலிகள், துயரங்கள் நீங்கெல்லாம் சொன்ன மாதிரி அது கண்டிப்பாக ஒரு அடையாளங்கள் பற்று இருக்குன்னு, ஏதோ ஒரு பெயின் உள்ளுக்குள்ளார. அந்த பெயின் ஏன் வருது? ஓகே, நமக்கு புரியுது, ஓகே இது இருக்கு, இப்ப எப்படி முடிக்கிறது? பாபா நமக்கு எல்லாமே வழிமுறைகள் சொல்லியிருக்காரு. இப்போ பொருட்கள் ஆகட்டம்மா, அந்த பாபா சொல்லியிருக்காரு ட்ரஸ்டியா யூஸ் பண்ணுங்க, எதுவுமே வந்து என்னுடையதல்ல. ஆனா அது டீப்பா நம்ம உணரணும். சும்மா மேலோட்டமா சொல்றதுக்கு இல்லை, மேலோட்டமா நம்ம அதை கேட்கறதுக்கு இல்லை, பட் சாதாரணமா எடுக்கிறது இல்லை, பட் ரியலி டீப்பா நம்ம வந்து உணரணும். இன்னும் நம்மளுடைய மனம் புத்தி எங்கேயாவது கம்ஃபர்ட்டுக்கு போகுதா, இல்ல சாதனங்கள் நம்ம யூஸ் பண்றதுக்கு நம்மளுடைய மனம் புத்தி சிக்கிக்கிட்டு இருக்கா, இல்ல மொபைலே எடுத்துப்போமே, எவ்வளோ டைம் நமக்கு வந்து மனம் புத்தி அங்க போகுது. மனம் புத்தி எங்க இழுக்கப்படுது? உறவு முறைகள்லையா, உடைமைகள்லையா, ஃபெசிலிட்டிஸ்லையா, இல்ல ஒரு நாள் கார் இல்ல, காரை பத்தி நம்ம நிறைய நினைக்கிறோமா, இல்ல எங்க வந்து நம்மளுடைய மனம் புத்தி இழுக்கப்படுது. கொஞ்சம் கூட அந்த ரொம்ப கவனம் செலுத்தணும். அந்த ஈர்ப்பு எங்க போகுது, மனம் புத்தி சட்டுன்னு போயிட்டு வந்துடும். அங்க பற்று இருக்கு, நம்ம கண்டுபிடிக்கணும், ஓஹோ அப்படின்னு இல்லையா? சோ நான் எனதுன்னா அது ரொம்ப டீப். அது நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னே நமக்கு தெரியாது சம்டைம்ஸ். அது என்னுடையது அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்குன்னே எப்படி கண்டுபிடிக்கிறது இல்லையா? அது என்னுடையதுன்னு டீப்பா உள்ளுக்குள்ளார இருக்குன்னு சொன்னா எப்படி? சோ மனம் புத்தி எங்க போகுது இல்லையா? அது ஒரு பெரிய அடையாளம். நேச்சுரலாவே எங்க போகுது? சும்மா வீணானத்துல போயிட்டு இருக்கான், இங்க அங்க அங்க இங்க தேவையில்லாம. அப்ப கூட வந்து நம்மளுடைய மனம் நம்ம இன்னும் சரண்டர் பண்ணல பாபாவுக்கு. இது கூட பாபா சொல்ல ரொம்ப டீப்பா நம்ம பார்க்க போனா நம்மளுடைய மனம் புத்தி கூட என்னுடையது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம், நம்ம என்ன வேணாலும் சிந்திக்கலாம், எப்படி வேணாலும் நிர்ணயிக்கலாம். பாபாக்கு சரண்டரா இருக்கா நம்மளுடைய மனம்? பாபா சொல்ற மாதிரி நம்ம யூஸ் பண்றோம். பாபா எவ்வளவு சொல்லுவாரு தெரியுமா? மனம் கூட உங்களுடையதான் கேட்பார் பாபா. மன்மனா பவதான பாபா இருக்க சொல்லியிருக்காரு மனதை. சோ அவ்வளோக்கு அவ்வளோ டீப்பா செக் பண்ணணும் நம்ம மனம் புத்தி எங்க போகுது. ஓகே, இப்போ நமக்கு வழி தெரியுது, புரியுது இது இருக்குன்னு, இப்ப என்ன செய்யறது? சோ அந்த டைம் பாபாவுக்கு ஆனஸ்டா வந்து நம்ம கொடுக்கணும். ஆனஸ்ட்லி எனக்கு இது தேவையில்லை. அண்ட் அந்த உறவு முறை பாபா கிட்ட அனுபவம் செய்யுங்க. குழந்தையாகட்டும் கணவனாகட்டும் ஏதோ ஒரு உறவு முறை பாபா கிட்ட அதை அனுபவம் செய்யுங்க. பாபா நீ தான் எனக்கு இது, பாபா நீ தான். அண்ட் ரொம்ப டீப்பா ஆனஸ்டா பாபா எனக்கு இது தேவையில்லைன்னு பாபாக்கு எழுதி கொடுத்து அவங்களையும் ஆத்மாவாக பார்த்து அவங்களுக்கும் அந்த நல்ல ஆசைகள் அனுப்பி பாபாவை அது போல அந்த உறவு முறையில நம்ம பார்க்கணும். ஸோ that ஆத்மாக்குள்ள நமக்கு இருக்கக்கூடிய கணக்குகள் முடிவுக்கு வரும். கணக்குகள் இருக்கிறதுனால தான் நம்ம இன்னும் துக்கத்தை எடுத்துட்டு இருக்கோம், துக்கத்தை கொடுத்துட்டு இருக்கோம், இன்னும் வளரும். நம்ம துக்கத்தை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த கணக்கு இன்னும் வளரும். சோ அதனாலேயே நம்ம முடிவெடுக்கணும், எனக்கு இந்த கணக்கு முடிக்கணும். டிட்டர்மினேஷன், திருடத்தன்மை, நான் இந்த கணக்கு முடிக்கணும். இனி எனக்கு இந்த துக்கம் கொடுக்கறது வாங்குறது இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இனி சுகத்தோடைய அக்கவுண்ட் தான் நான் வந்து அதிகரிக்கணும்.
டிட்டர்மினேஷன். பாபா சொல்றாரு இல்ல, எங்க திடத்தன்மை இருக்கு அங்க வெற்றி இருக்கு. சோ அப்படி இருந்து பாபாக்கு அது கொடுக்கணும். இல்ல பாபா எனக்கு இது வேணும். ஸோ பாபா கிட்ட டீப்பா அது. பட் இந்த என்ன அப்படின்னு சொன்னா, இது என்ன பேலன்ஸ் வைக்கணும்னு சொன்னா, சம்டைம்ஸ் நம்ம வந்து பற்று இல்லைன்னு சொல்லி ரொம்ப டிட்டாச்சா போயிடுவோம். அந்த எக்ஸ்ட்ரீம் யாரோ சொன்னாங்க, அவங்களுக்கு அது ஃபீல் ஆகும். நம்ம கிட்ட அந்த அன்பும் கிடையாது, நம்ம பற்றுட்டு இருக்கணும்னு சொல்லி அன்பாகவும் இருக்கிறது இல்லைங்க, ரைட்? ரொம்ப அப்படி ஒரு பெரிய ஃபென்ஸ் மாதிரி வால் மாதிரி நமக்கு முன்னாடி போட்டு வச்சிட்டோம்னா நம்ம ப்ரொடெக்டடா இருக்கோம் சொல்லி அவங்களுக்கு அதுவும் ரீச் பண்ண முடியாது. அப்புறம் என்னன்னு சொன்னா நம்ம மேல நம்மளே அன்பு செலுத்த முடியாது. என்ன டீப்பா நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன ஆன்மீக அன்பு, பாபாவுடைய அன்பு, பாபாவை நடுவுல கொண்டு வர. எனி ரிலேஷன்ஷிப், எந்த உறவு முறைனாலும் பாபா என்ன சொன்னாரு, ஞான வாழ் அப்படின்னு சொல்ல அப்படின்னா பாபா நடுவுல நிக்கணும். அங்க அவங்கள வந்து பாபா த்ரூ பாருங்க, பாபா அவங்களுக்கு. ஸோ ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக், இப்போ ஒரு ஸ்பெசிஃபிக் அக்கவுண்ட் நம்ம முன்னாடி வந்திருக்கு முடிக்கிறதுக்கு, மீனிங் நம்ம அந்த கிட்ட துக்கத்தை அனுபவம் செய்யறோம் இல்லை சம்திங், அதுல மேல நம்ம கவனம் செலுத்தணும். நான் இந்த அக்கௌண்ட்டை முடிக்கணும். ஸோ எவ்ரி டைம் அவங்கள பார்க்கும் பொழுது அவங்கள பாபாவும் நடுவுல கொண்டு, பாபா கூட இருந்து அவங்க கூட பேசணும், பாபா கூட தான் எல்லாமே செய்யணும். அப்ப நீங்க பாருங்க லேஸ் ஆயிட்டே வரும் அது. ஏன்னா எதிர்பார்ப்புகள் குறையும், பாபாவுடைய நினைவுல நம்ம அதுல அந்த உறவு முறையில பழகுறோம். ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்ன தெரியுமா, இந்த பற்றை முடிக்கிறதுன்னு சொன்னா எதுல ஆகட்டும், உடைமைகளாகட்டும், உடலாகட்டும், உறவு முறைகளாகட்டும், நம்மளுடைய சிந்தனைகள், எண்ணங்கள். அதனால தான் பாபா சொல்றது ஞானத்தை கடையுங்க, உங்களுடைய மன புத்திய பிஸியா வைங்க. பாபா சொல்றது இது ஏன்? Because நம்மளுடைய எண்ணங்கள்னால தான் அங்க கணக்கு உருவாகுது, பற்று உருவாகுது. ரொம்ப சூக்ஷ்மமானது இது, வெரி சூக்ஷ்மம். நம்ம நினைப்போம் நாம அவங்கள பத்தி நினைச்சிட்டு இருந்தோமா, இல்லையே அப்படி இல்லையே. பட் ஆக்சுவலி பார்க்க போனா டீப்பா எங்கேயாவது ஒண்ணு இருக்கும் அங்க, அவங்கள பத்தி நினைக்கிறதோ இல்ல அவங்க சம்திங். நாங்க பார்த்திருக்கோம் எவ்வளோ எக்ஸாம்பிள். அவங்கள வந்து நாங்க ப்ரொடெக்ட் பண்ண போறோம், அவங்கள வந்து நாங்க இது செய்ய போறோம், அது செய்ய போறோம், அவங்கள பத்தி நான் நல்லதுதான் நினைக்கிறேன்னு நினைச்சு நினைச்சு அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கணக்கே உருவாயிடுச்சு. சோ அந்த ஆத்மா அதுக்கப்புறம் அவங்க கூட காணாம போயிட்டாங்க. உதவி செய்யறேன்னு சொல்ற அந்த போக்கு எவ்வளோ நம்ம எவ்வளோ அலர்ட்டா இருக்கணும்.
பாபா அங்க இருக்கணும். அதனால தான் ஸ்ரீமத், ஸ்ரீமத் தான் நமக்கு ப்ரொடெக்ஷன். பாபா என்ன சொல்றாரு அதை செய்யணும். பாபா ஓகே, நமக்கு சிலது வந்து புரியலையா, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்காங்க, நிமித்தமாக இருக்கிறாங்க, அவங்களை கேளுங்க. இனி கணக்கு உருவாக இல்லாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இது நமக்கு புரியணும். சம்டைம்ஸ் வந்து அது அவ்வளோ சுழந்து இருக்கும்னு சொன்னா அதுல இருந்து எப்படி வெளி வரணும்னே தெரியாம இருக்கும். பட் சிம்பிளா ஒரு சிம்பிள் சொல்யூஷன் இதுதான். அதை பத்தி நினைக்கிறது நிறுத்தணும் ஃபர்ஸ்ட். நினைக்க நினைக்க இன்னும் அது டீப் ஆயிட்டு வரும், பற்று இன்னும் உண்டாகும். ஸோ ஃபர்ஸ்ட் நினைக்கிறத நிறுத்தணும். முரளியை சான் பண்ணது, பாபா கூட இருக்குது, ஏதாவது எழுதுங்க. அந்த இதெல்லாம் சொல்லுவார் இல்ல சூரஜ் பாய், 108 தடவை அந்த தடவை, இதெல்லாம் மீனிங் மனம் புத்தி அதுல இருந்து ஃபர்ஸ்ட் மனம் புத்தி அதுல இருந்து எடுக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லாசிகள், பாபாவோட குழந்தைகள், அமிர்த வேலா மேஜிக், இதெல்லாம் நீங்க நிறைய சொன்னீங்க அமிர்த வேலா டைம். ஸோ இதெல்லாம் வந்து மேல் தெரியக்கூடியது தெரியாது. அதுக்கப்புறம் இன்னும் டீப்பா இருக்கக்கூடிய பற்றெல்லாம் இருக்கும். பாபா சொல்றது நான் தான் சரி. ஏதோ ஒரு முரளியில பாபா ரீசெண்டா தான் சொன்னாரு, I am right, நான் தான் சரி அப்படின்றதும் என்னுடைய எண்ணங்களுக்கும் நான் நினைக்கிறதுக்கும் ஒரு பற்று இல்லையா? ஸோ இது வந்து நம்மள எப்படி பாபா சொல்ற வார்த்தைகள் தான் சொல்லிட்டு இருக்கு. பாபா சொல்றாரு, எப்படி ஒரு டைட் ட்ரெஸ் போட்டிருந்தா பறக்க முடியாது நம்மளால, அது கலட்டுறதே கஷ்டம். இந்த உடலை கழட்டிட்டு தானே நம்ம போகணும், வீட்டுக்கு பறந்து போகணும். ஸோ எந்த மாதிரி பற்று இருந்தாலும் அது சுயத்தோடைய சுவாவம், சம்ஸ்காரம், இல்ல எனிதிங், உறவு முறைகள், உடல் நம்ம வந்து ரொம்ப டைட்டா இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதுதான் நம்மளுடைய பர்சனாலிட்டி, நம்ம புடிச்சு வச்சிருக்கோம். எதுவுமே கிடையாது, எல்லாமே பாபா. அதுக்கு நான் முன்னாடி பிரம்மா பாபா, அதனால தான் பிரம்மா பாபா என்ன பண்ணுவாரு, பாபா என்ன பண்ணுவாரு சிந்திச்சு பாக்குறது. பாபா எப்படி நினைப்பாரு, பாபா எப்படி செய்வாரு. நமக்கு முன்னாடி பாபா மம்மா தாதிகள் எக்ஸாம்பிள்ஸ் வச்சிருக்காரு பாபா. அவங்க எப்படி நினைப்பாங்களா, செய்வாங்களா? ஸோ இந்த பற்று அப்படின்றது ஆக்சுவலி பிரதர் சொன்ன மாதிரி இது லாஸ்ட், நம்மளுடைய லாஸ்ட் சப்ஜெக்ட் இல்லையா? ஸோ ஏற்கனவே உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சது இல்லையாமா? விக்கி சிஸ்டரும் ரூபா சிஸ்டரும் இல்லையா?
ஓ.
புரிஞ்சது இல்லையா?
ஓ, புரிஞ்சு.
ஆ.
ஸோ நம்ம வந்து இது அலர்ட்டா இருந்து பாபாக்கு எழுதி ஆன்மீக அன்பு வைக்கணும். ஸோ இது ரொம்ப சிம்பிளா நம்ம நினைக்கலாம்.
சிஸ்டர், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ, சொல்லுங்க.
என்னென்னா, நான் ட்ரூத்தா நான் வந்து விட்னஸுக்கு போறேன்னு சொன்னால், அந்த இறுதி எல்லாரும் சடங்கு முடிஞ்சு அவைய கொண்டே அந்த இந்த சரீரத்தை சரீரம் இல்லாத நிலையை ஆக்குற அந்த இடத்து மட்டும் போறேன் நான் சிஸ்டர். அடிக்கடி அந்த நிலையில வந்து எல்லா ஆத்மாக்களுமே அவை அழுவினம், கூக்குரல் இடுவினம். அந்த நேரத்தில் நான் சொல்றது கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லுவேன். இருந்தாலும் அவை அழுகிறதோ அவை கூக்குரல் இடுகிறதோ எனக்கு தெரியும். என்னன்னு சொன்னால் அவ அந்த நீங்கள் சொன்ன இந்த டாபிக் தான் அவ பற்று. இந்த பற்று வந்து இறுதி நிலையில யார் யார் அழியணுமோ எனக்கு தெரியாது. ஆனால் அவைக்கு நான் சொல்ல அந்த அமைதியா இருங்கோ. என்னென்னா ஆத்மா வந்து இந்த உடலை எடுத்து அடுத்த அது இந்த இந்த உடல் இல்லாம போக போகுது, ஒரு கொஞ்ச நேரத்துல உடல் இல்லாம போக போகுது, அமைதியா இருங்கோ. எல்லாம் அவை வந்து என்னத்தை எடுத்தாலுமே நாங்கள் வந்து அந்த அமைதியை கொடுக்கணுமென்ற அந்த நிலையில சிஸ்டர் நான் சொல்றேன்டா, இந்த பற்று என்ற ஒரு விஷயம் இருக்குத்தானே, அதுதானே அவைக்கு அந்த இவ்வளத்தையும் செய்யுது. ஆனா என்னென்று சிஸ்டர் நான் அந்த விஷயத்தை சொல்லலாம், அதுதான் எனக்கு தெரியுது இல்லை. நான் சொல்றது அமைதியா இருக்கணும்னு சொல்ல வேண்டிய அதுக்கு மேல ஒன்று சொல்லிடுறேன் sister.
Yeah, that's okay. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேஜ்ல இருக்கணும். நம்மளுடைய ஸ்திதி எப்படி இருக்கணும்னு சொன்னா, நம்மளுடைய அமைதி அந்த சூழல்ல பரவணும். அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம வந்து ஜாஸ்தி சொல்ல முடியும் அந்த டைம். நம்மளுடைய திருஷ்டி, நம்மளுடைய ஸ்திதி அங்க நிறைய வந்து வேலை செய்யும் அந்த சூழலை சரியாக்குறது. நம் சம்டைம்ஸ் வந்து நாங்கெல்லாம் போவோம், சும்மா தடவி கொடுப்போம் அவங்க. அந்த தடவுறதுலயே அவங்க வந்து அமைதியாயிடுவாங்க. Because நம்மளுடைய ஸ்திதி அப்படி இருக்கும், திருஷ்டி இருக்கும். ஓகே, அந்த டைம் நம்ம வந்து ஜாஸ்தி சொல்ல முடியாது, பட் இவ்வளோ சொல்லலாம். நம்ம வந்து அவங்களை கம்ஃபர்டபுள் பண்ணலாம் போறவங்களுக்கு. இதுல வந்து சௌகரியமாக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அழுதுட்டு இருந்தோம்னா அவங்க சௌகரியமாக போக முடியாது தானே. ஸோ அப்படி நம்ம கம்ஃபர்டபுள் ஆக்கி இப்படித்தான் இப்போ வந்து பிசிக்கலா கூட பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா என்ன செய்வாங்க, மார்பின் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க.
நிச்சயம்.
ஸோ அது வந்து இந்த தவிக்கிறது, அந்த சைலன்ஸ் அங்க போகிறது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி ஆகும் இல்லையா? ஸோ அப்படி நம்ம சொல்லலாம், அமைதியா இருக்கும் போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது அவங்க கொஞ்சம் புரியற மாதிரி இருக்கும். பட் மெயின் நம்மளுடைய ஸ்திதி.
ஸோ யா, ஸோ இன்னைக்குடைய டாபிக் இது இன்னும் தொடரலாம். நம்ம இதை பத்தி இன்னும் பேசும். பாபாவும் நமக்கு நிறைய சொல்லியிருக்காரு. நீங்கெல்லாம் நிறைய சொன்னீங்க. நீங்க யூஸ் பண்றது எல்லாமே சரிதான், ட்ரஸ்டியாக இருக்கிறதும். பட் என்ன அப்படின்னு சொன்னா, அது வெறும் ஒரு பாயிண்ட் ரூபமாக இல்லாம டீப்பா நம்ம வந்து உணரணும் உள்ளுக்குள்ள. இப்போ நம்ம இந்த ஒரு பாயிண்ட் சொல்றோம் வச்சுக்கோங்களேன், தனியா வந்தோம் தனியா போவோம் அப்படின்னு சொல்லி, இது எந்த அளவுக்கு ஆக்சுவலி டீப்பா நம்ம உணர்ந்திருக்கோம். ஆக்சுவலி அதை சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு நம்ம உணர்ந்திருக்கோம். நான் ஆத்மா தனியா தான் வந்தேன், தனியா தான் போகும். பட் அது உள்ளுக்குள்ளார உட்கார்ந்து அது டீப்பா ஒவ்வொரு விஷயமும் டீப்பா உணரணும் நம்ம பாபா சொல்றது. அப்புறம் நம்மள முரளிய வந்து 10 தடவை படிங்க, 20 தடவை படிங்க. Because நம்மளுடைய மனம் புத்தி அங்க இங்க போகாம இருக்கிறதுக்கு இது ஒரே வழி. அண்ட் அந்த மனம் புத்தி அங்க இங்க போகுதுனாலே எங்கேயோ பற்று இருக்காங்க இல்ல, பற்று உருவாகுது, கணக்கு உருவாகுது, கணக்கு அப்படின்றது நம்ம இது வந்து பிரிட்டன் பண்ண முடியாது. சில வந்து ஓகே இது இருக்குதா இல்லையா அப்படி கொஞ்சம் அப்படி பண்ணிட்டு பற்றுன்றது அது ரியல் ஃபீலிங்ஸ் வரும். அது பிரிட்டன் பண்ண முடியாது, நமக்கு தெரியும் இருக்குன்னு சொல்லி இல்லையா? ஸோ அதனால அது வந்து ரியலி ஒரு இன்னர் ஒர்க் நம்ம பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் பாபா சொல்றது உடலற்ற நிலை. ஸோ அதுக்கு வந்து உடலற்ற நிலை அனுபவம் பண்றதுக்கும் அன்னைக்கு பாபா சொன்னார் இல்லையா, நிரகங்காரி ஆனாதான் நிராகாரியும் ஆக முடியும்னு சொன்னார் பாபா. ஸோ நிறைய அந்த மாதிரி நம்ம டீப்பா ஒவ்வொரு விஷயமும் உணர்ந்து மெயின் அட்லீஸ்ட் இவ்வளோ நம்ம வந்து ரொம்ப கவனம் செலுத்தணும். நம்மளுடைய மனம் புத்தி பாபா முரளி மதுபன். தாதி சொல்லுவாங்க இல்லையா, பாபா முரளி மதுபன் தவிர வேற எங்கேயாவது இன்னும் அலை பாய்ந்துட்டு இருக்குன்னா தேவையில்லாம சம்டைம்ஸ் சேவையில கூட நமக்கு பற்று வரும், நம்மளுடைய பாகத்திலேயே பற்று வரும். ஒரு சேவை கொடுத்தா அதுலயே பற்று, அது எடுத்துட்டாங்கன்னா ஐயோ அப்படின்னு அது ஒரு பற்று. இல்ல நம்மளுடைய பாகம் ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு நாள் போயிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் அது மாறிடுச்சுன்னா அதுல ஒரு ஃபீலிங். ஏன்னா நம்ம எவ்வளோ அந்த சம்ஸ்காரம் எவ்வளோ டீப்புனா, நம்ம ஏதாவது ஒண்ணு கொஞ்சம் காலம் பண்ணிட்டு இருக்கோம் சொன்னா அதுல நம்மள நாமளே ஐடென்டிட்டி பண்ணிடுவோம், இதுதான் நான் அப்படின்னு. பாபா அது எவ்வளோ நமக்கு விளக்கம் கொடுக்கிறார், நீ அது அல்ல. சோ நம்மளுடைய பாகத்துல இருந்தும் விடுபட்டு, ரைட்? எவ்வளோ பாருங்க, பிரம்மா பாபா மம்மா அவங்களுடைய பாகத்துல இருந்தும் எவ்வளோ அவங்க அது நான் எனதுன்றது எவ்வளோ ஃபுல் ஃபுல் நீக்கியாச்சு இல்லையா? ஸோ அது போல இது வந்து நல்ல நம்ம இன்னொரு ஒர்க் செய்யணும். இது வந்து லேசான ஒரு நாள்ல முடியக்கூடியது இல்லை. பட் டெய்லி அந்த ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளுடைய மனம் புத்தி வந்து வேற எங்கேயும் போகாம, எங்கேயாவது போகுதா யாரையாவது நம் டூ மச் சேவையில போகுது, இல்லை டூ மச் எங்கேயோ போகுது, இது தேவையில்லாம நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா திரும்பி திரும்பி நம்மளுடைய மனதை வந்து பாபா, முரளி, மதுபன் இது தவிர வேற எதுவும் இல்லாம நம்ம இதுவே வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம்னாலே நிறைய நமக்குள்ள நம்ம கண்ட்ரோல்ல பார்ப்போம். நிறைய மற்றவங்க என்ன செஞ்சாலும் நம்ம பாதிப்பு அடையாம இருக்கிறத பார்ப்போம். பட் பாபா கிட்ட இருந்து அதுக்காக நம்ம சக்தியும் எடுக்கணும். அமிர்த வேளா டைம் அதுக்கு தான் நமக்கு பாபா கிட்ட இருந்து ஃபுல்லா சக்தி எடுக்கிறதுக்கு, பாபா கிட்ட ஆனஸ்டா இருக்கிறதுக்கு, இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா அந்த பற்று நீங்கிட்டு வரும். நம்ம பார்ப்போம் இது எப்படி அடையாளங்கள் லேசாக இருக்கிறது, ஸ்திரமாக இருக்கிறது, யார் என்ன சொன்னாலும் நினைச்சாலும் அதுல இருந்து நம்ம நம்மளுடைய ஸ்திதி மாறாம இருக்கிறது நம்மளே பார்ப்போம். அண்ட் எஸ்பெஷலி சில ஆத்மாக்களோ இல்ல சில சுச்சுவேஷன்ஸ்ல நமக்கு தளம்பல் அடையிறத வந்து பார்ப்போம், நம்ம குறைஞ்சிட்டே வருது. ஸோ அதுவும் பார்க்கணும் நம்ம, அப்படி நடக்குதா இல்ல ஒரே மாதிரி இருக்குதா இல்ல மாறிட்டு வருதா அப்படின்னு பார்க்கறது, செக் பண்றப்பதான் நமக்கு தெரியும், ஓகே பற்றுட்டு ஆயிட்டு இருக்கோம் அப்படின்னு. சரியா? இன்னைக்கு கொஞ்சம் சொன்னது, பட் அதுக்கப்புறமும் இந்த டாபிக் பத்தி பேசலாம். பேசுறதோட இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் செய்யணும், நிறைய ப்ராக்டிஸ் செய்யணும். ஓம் சாந்தி. முரளியை கடையிறதும், முரளி பாபாக்கு டெய்லி லெட்டர் எழுதுறது, நைட்டு பாபாக்கு சார்ட் கொடுக்கறது, ரொம்ப கவனம் செலுத்தணும். நம்மளுடைய மனம் புத்தி எங்க போகுது, ஏதாவது பர்டிகுலர் நம்ம நோட் பண்ணியிருக்கோம்னு சொன்னா அதுல மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு அதுல கவனம் செலுத்தி அந்த உறவு முறையில பாபா நடுவுல கொண்டு வர்றது, இந்த மாதிரி சொன்னது இல்லையா, நிறைய சொன்னது எல்லாமே நம்மளுடைய இப்போ எந்த ஸ்திதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டே இருக்கோம்னு சொன்னா மாற்றத்தை பார்ப்போம். பட் மெயின் மனம் புத்திய வந்து ஒருமுகப்படுத்துறது கத்துக்கணும். அதுல ஃபுல் டே எங்க போகுது மனம் புத்தி, மனதுக்கு வந்து ஒரு சார்ட் கொடுங்க, மனதை வந்து எங்க வைக்கணும்னு பாருங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்லி சி நம்ம ஏதாவது பத்தி நினைக்கிறது குறைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அங்க கணக்கு குறைஞ்சிட்டு வரும். ஜாஸ்தி ஏதாவது பத்தி நினைக்கிறோம் அப்படின்னா அங்க கணக்கு கூட. பாபா, முரளி, மதுபன் இதை பத்தியே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா திரும்பி திரும்பி நம்ம தேவையானப்போ சிந்திக்கணும், தேவையில்லாதப்போ பாபா இல்லைன்னா முரளி, இது போல. ஓகே, நிறைய சொல்லலாம். இது கொஞ்சம் இப்படி ஆரம்பிச்சு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த டாபிக் திருப்பியும் எடுத்து பேசலாம் அதுக்கப்புறம். நீங்க நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த பயிற்சி செய்வோம். அடுத்த தடவை ஓ இது இது நடந்தது அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
ஓகே, சாந்தி. ஒரு நிமிஷம் பாபா.